ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம டேஸ்ட்டான மேகி pakoda எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு சின்ன சைஸ் Carrot டை நான் ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பல்லாரி வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். மிளகாய்த்தூள் தேவையான அளவு எடுத்து வச்சுருக்கேன். உப்பு உங்களுக்கு தேவையான அளவு. அரிசி மாவு ரெண்டு டேபிள் ஸ்பூன், கடலை மாவு ரெண்டு டேபிள் ஸ்பூன், ஒரு மேகி பாக்கெட். இப்போ வாங்க நம்ம பார்க்கலாம் எப்படி நம்ம சுவையான மேகி pakoda செய்கிறதுன்னு. இப்போ நான் மேகி பண்ணுறதுக்கு ஒரு கடாய் எடுத்து அதில் ஒன்றரை கப் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம மேகி மசாலா ஆட் பண்ணிக்கலாம். நம்ம தண்ணி கொதிக்கும் போது மேகி மசாலா ஆட் பண்ணால் நல்லா ஃப்ளேவராக இருக்கும். இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. இந்த டைமில் நம்ம மேகி மசாலா ஆட் பண்ணிடலாம். நம்ம இப்போ மேகி உள்ளே போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மேகி நல்லா வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம மேகி எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம மேகியை நல்லா ஆற வச்சு தான் எடுத்துக்கணும் pakoda செய்கிறதுக்கு, இல்லாட்டி வந்து குழஞ்சிரும். அது ஒட்டாமல் நல்லா உதுத்து விட்டுட்ருக்கேன். நம்ம மேகியை வந்து ஆற வச்சு எடுக்கிறதுனால நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நல்லா ஊற்று விட்டுக்கோங்க, ஒன்றுக்கு ஒன்று ஒட்டக்கூடாது. இப்போ நம்ம Ingredients எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நான் வெட்டி வச்சுருக்க ஒரு வெங்காயத்தை போட்டுக்கிறேன். அப்புறம் ஒரு Carrot, அப்புறம் கடலை மாவு ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, அதை போட்டுக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் பச்சரிசி மாவு, மிளகாய்த்தூள் தேவையான அளவு சொல்லியிருந்தேன், அதை போட்டுக்கலாம். எங்கள் வீட்டில் காரம் கம்மியாக சாப்பிட்றதுனால அதனால நான் கம்மியாக சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ தேவையான அளவு சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு உப்பு போட்டுக்கலாம், அதுவும் தேவையான அளவு. நல்லா இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பசைஞ்சுக்கிறேன். இப்போ நம்ம நல்லா பசைஞ்சாச்சு. இப்போ நல்லா பசைஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெய் எடுத்து அதில் நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா அப்ளை பண்ணதுக்கப்புறம் ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நல்லா ஊற வச்சுருங்க. அந்த நேரத்துலையே நம்ம ஒரு கடாயில் எண்ணெய் காய வச்சிருக்கோம். எண்ணெய் நல்லா காய்ஞ்சிட்டு வருது. வந்துச்சான்னு பார்க்கறதுக்காக ஒரு சின்ன பீஸ் எடுத்து உள்ளே போட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பொரிஞ்சு வருது. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இந்த மாதிரி டைமில் நம்ம pakoda எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம்.
மெதுவாக ஒன்று ஒன்று ஆட் பண்ணுங்கள், கருகிடக்கூடாது. அப்படியே பொன்னிறமாக வரணும். நீங்கள் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணிட்டே இருங்க. இதில் Carrot ஆப்ஷனல் தான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எதுவுமே போடாமல் கூட நீங்கள் செஞ்சு பார்க்கலாம், டேஸ்டியாக இருக்கும். இப்போ நல்லா போட்டாச்சு. நல்லா திருப்பி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வெந்துட்டு வருது. நல்லா ரெட்டிஷாக வரணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணிட்டே இருங்க. இப்போ நல்லா வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ப்ரௌனிஷாக வந்துருச்சு பாருங்க. டேஸ்டியான மேகி pakoda ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து ஒரு சர்விங் பிளேட்டில் வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட மேகி pakoda ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா கிறிஸ்பியாக வந்துருக்கு பாருங்க. இந்த மாதிரி வரும். நல்லா டேஸ்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சின்ன டிப்ஸ் சொல்ல போகிறேன். கொத்தமல்லி தழை வந்து இப்போ என்கிட்ட அவைலபிளாக இல்லை. ஸோ நீங்கள் அதை எக்ஸ்ட்ரா இதில் வந்து பிசையும் போது ஆட் பண்ணிங்கன்னா நல்லா டேஸ்டியாக இருக்கும், சூப்பராக இருக்கும். மிளகாய்த்தூள் உங்களுக்கு தேவைக்கேற்ப சேர்க்க தெரியல அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நீங்கள் டேஸ்ட் பார்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் அப்புறம் இது ஒரு நல்ல ஈவினிங் ஸ்நாக்காக இருக்கும். குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கெஸ்ட் கூட வந்தாங்கன்னா நீங்கள் சீக்கிரமாக செஞ்சு தரலாம். டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் நம்ம ஈஸியாக செஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.